வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு அனைவராலும் அறியப்பட்ட ட்ரக்கோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலேயே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் எயித்து முடித்தவங்க tenth, twelfth, I T I, diploma, B E and B Tech முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த வேலைவாய்ப்பில் எடுத்துகிட்ருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் quality checking, production, assembly, driver, operator இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எண்ணூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் செக்டாரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரரூபாலேருந்து அப் டு பத்தொம்பதாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நியர்பை ஏரியாவுக்கு கேப் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா செகண்ட் அண்ட் தேர்டு மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கான ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு. நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.